ஃப்ரெண்ட்ஸ், இந்த கரண்டி முட்டையை நாம் ஒரு இரண்டு நிமிடத்திலே செய்து விடலாம். இது குழந்தைகளுக்கு மிகவும் பிடித்த மாதிரி இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் கரண்டி முட்டை செய்வதற்கு ஒரு முட்டையை நன்றாக இப்படி அடித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். வெங்காயம், பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி எடுத்துக்கொள்ளலாம். நாம் முட்டையுடன் தேவையான அளவு உப்பு, மசால் பொடி, பெப்பர் பொடி போட்டு அடித்துக்கொள்ள வேண்டும். நாம் கடாயில் இந்த அளவு எண்ணெய் ஊற்றி வெங்காயத்தை போட்டு வதக்கி விடலாம். வெங்காயம், பச்சை மிளகாய் நாம் வதக்கி முட்டையும் சேர்த்து விடலாம். வெங்காயத்திற்கு தேவையான தூள் உப்பை நாம் சேர்த்து விடலாம். வெங்காயம் நன்றாக வதங்கவும் நாம் முட்டையும் சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு வெங்காயம் வதங்கினாலே போதுமானது. நாம் முட்டையில் இதை சேர்த்து விடலாம். அடித்து வைத்த முட்டையுடன் வெங்காயத்தை சேர்த்து விடலாம். நாம் முட்டை வெங்காயத்தை நன்றாக மிக்ஸ் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் கரண்டி முட்டை செய்வதற்கு முட்டை வெங்காயம் ரெடியாகிவிட்டது. இப்பொழுது நாம் கரண்டி முட்டை ஊற்றி விடலாம். நாம் இந்த தாளிப்பு கரண்டியிலே கரண்டி முட்டை ஊற்றி விடலாம். முதலில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி விடலாம். எண்ணெய் காயவும் நாம் கரண்டியில் பாதி அளவு முட்டை ஊற்ற வேண்டும். நாம் இப்படி பாதி அளவு முட்டை ஊற்றினால்தான் வேக வைத்து திருப்பி போட சரியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் கரண்டி முட்டையை மிதமான தீயிலே இப்படி நன்றாக வேக வைக்க வேண்டும். இப்படி முட்டையை பரவும்படி வேக வைத்தோம் என்றால் நன்றாக வெந்து வந்துவிடும். இந்த அளவு முட்டை வெந்து வரவும் நாம் மெதுவாக திருப்பி போட்டு விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஒரு சிறிய ஸ்பூன் வைத்து இப்படி திருப்பி போட்டு விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்படி திருப்பி போட்டு மிதமான தீயில் வேக வைத்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கரண்டி முட்டை இரண்டு பக்கமும் வெந்து நன்றாக ரெடியாகிவிட்டது. நாம் எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கரண்டி முட்டையை நாம் ஒரு இரண்டு நிமிடத்திலே செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கரண்டி முட்டையை குழந்தைகளுக்கு ஊற்றி கொடுத்தால் மிக விரும்பி சாப்பிடுவார்கள். இது மிக டேஸ்டியாக இருக்கும். Thank you friends.